KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை பூச்சி காளை இருக்குது. அதுபோல் ஒரு செவலைக்கன்று காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு மயில காளைக்கன்று இருக்குது. ஒரு ரேக்லா வண்டி விற்பனை பதிவு இருக்குதுங்க. மொத்தம் 4 விற்பனை பதிவுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க செவலைக்கண்ணில் நல்ல ஒரு 12 கோடி உயரத்தில் நல்ல கன்று, நைஸ் குவாலிட்டியில் நல்ல பொறப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல நைஸ் குவாலிட்டியில் தாடுகுடி தொங்கல் இல்லாமல், அடிவேறு இறக்கம் இல்லாமங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது களைப்பு சுழிகள் இல்லாமல், வால் நல்ல உருட்டு வாலில் பேக் போர்ஷனில் நல்ல தெளிவான பேக் போர்ஷனுங்க. தாடை அறவே இருக்காது, தொப்புள் கூடியும் ஒரு நூல் கூட இருக்காது. கன்று நல்ல கன்று, தரமான கண்ணாக வந்து சேருங்க. ஒரு 12 கோடி உயரத்தில் நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று, முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரொம்ப அருந்த ஆடை, தொப்புள் கூடிய இறக்கம் இல்லை. பின்மாட்டில் சூப்பரான பின்மாடு, நம்ம ரேக்லா ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி அமைப்பில் நல்லா பேக் போர்ஷன் அமைப்பு நல்ல அமைப்பாக இருக்குதுங்க. கன்று தரமான கன்று, சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா நைஸ் இருக்குங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது, நல்லா பொடுபொடுப்பான தோற்றம் இருக்குது. கொண்டு போய் மேய்ச்சி வளர்த்து விற்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல விலைக்கு விற்குங்க. பழக்கி அப்படியே ஓட்டுற மாதிரி இருந்தாலும் நல்லா ஓட்டுறதுக்கும் அருமையான கண்ணாக வந்து சேருங்க. கால் கருப்பு 4 காலும் தெளிவான கால் கருப்பு இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா சவுனான கன்று, நெட்டு நீளத்துலேயும் சரி, கைகள் ஊக்கத்துலேயும் சரி, சுறுசுறுப்பு, அந்த முகம், கண்ணாமொழி எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. செவலைக்கன்று, காளைக்கன்று. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 12 கோடி உயரம்ங்க. நண்பர்கள் எந்த பதிவு நீங்கள் பார்த்தீங்கனாலும் என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம், என்ன விளைநிலத்தை பதிவிட்டிருக்கிறோம், என்னென்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. குறிப்பாக தேதியை பாருங்கள். ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தேதின்னு பார்த்துக்குங்க. அந்த தேதியில் பதிவிட்டிருக்கிற கன்று எத்தனாவது கன்று, எத்தனாவது மாடு அப்படிங்கிறது தெளிவான விளக்கம் நம்மகிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோம். டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு ஃபோன் பண்ணுங்கள். இந்த கண்ணை பற்றி மற்றபடி வேறு என்ன சொல்ல வேண்டியது இல்லைங்க. நல்ல நைஸ் இருக்கும், நல்ல வெளுப்பான செவலை, டார்க் ரத்த செவலை கிடையாது. இன்னும் காயடிக்காமல் இருக்குது, காது வாட்டாமல் இருக்குதுங்க. கொண்டு போனீங்கன்னா காயடித்து காது வாட்டி விட்டு ரெடி பண்ணிங்கன்னா வண்டி இன்னொரு 3 to 4-5 மாதத்தில் 4 மாதத்துல வந்து பழக்கிற அளவுக்கு கன்று ரெடி பண்ணிடலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 29,500 ரூபாய்ங்க. பெருசாக குறைக்க முடியாது. கன்று நல்ல கன்று அப்படிங்கிறக்காக வந்து தெளிவாக ரொம்ப அதிகமாக விலையும் போடல, ரொம்ப குறைச்சி ரொம்பவும் குறைக்கிற மாதிரி விலையும் போடலைங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி பண்ணுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, வெறும் வார்த்தையில் வாயில் வந்து நாங்கள் பிடிச்சிக்கிறோம்னு சொல்ல வேண்டாமுங்க. 2000 3000 நீங்கள் அட்வான்ஸ் போட்டுருங்க. தெரியாதவங்க இருந்தால் கண்டிப்பாக 5000 அட்வான்ஸ் வாங்குகிறோம். தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பழக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு நட்புக்காக அப்படிங்கிறது வியாபாரத்தில் பண்ண முடியாதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க 5 ரூபா வந்து நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா தான் கன்று மாடு எதுவாக இருந்தாலும் நிப்பாட்ட முடியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்க்குறதுங்க, இப்போ தான் பல் போட்டிருக்குதுங்க. ஒரு கால் பல் வெளியே வந்திருக்குது. 2 பல் பூச்சி காளைங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நெட் உயரத்தில் நல்லா அருமையான நெட் உயரத்தில் இருக்கும். உயரம் வந்து பார்த்திங்கன்னா 15 கோடி உயரத்தில் இருக்கும். நல்ல பெருவிட்டாக வரக்கூடிய காளை, பூச்சி காளை. எந்த வித தப்பு தவறும் இல்லாமல் வாய் கடிச்சு தீவனம் எல்லாமே நல்லா தெளிவாக எடுத்துக்குதுங்க. அதே மாதிரி குணவனம் அப்படித்தானுங்க. கடுதரில் நீங்கள் அவுத்துட்டா கூட தேவையில்லாமல் எந்த மாட்டுக்கிட்டையும் போய் கிட்ட போகிறதில்ல, ஓடுறது ஒடியாறதில்ல. போய் பிடிச்சாலும் வந்து கூப்பிட்டா வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கை பழக்கத்தில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது இப்போ தான் 2 பல் போட்டிருக்குதுங்க. 2 பல் போட்டு ஒவ்வொரு துளி வெளியே முளைச்சிருக்குது. குணவனத்தில் நல்ல குணவனமுங்க. ஒரு பூச்சிக்கால கடுத்தாரில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயமே இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப அமைதியான குணமாக இருக்குது. நல்ல பெருவட்டுங்க. எங்கே நீவி தொடவி கொடுத்தாலும் ரொம்ப அமைதியாக நிற்கக்கூடிய நல்ல சாதுவான குணம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வண்டி பழக்கம், உழவு பழக்கம் தெளிவான பழக்கம் இருக்குதுங்க. ரேக்லா வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் ரேஸுக்கு கொண்டு போய் ஓட்டலின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வண்டியில் வலது பக்கம் இடது பக்கம் போய் வரதுக்கு உண்டான கேரண்டி நம்ம தெளிவாக கொடுக்குறோம். மாட்டில் குறை அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. வண்டியில் போகும்போது உள்ளே அணையிறது, வெளியில் இழுக்கிறது, அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இந்த காளையை பொறுத்தளவுக்கு சொல்லலாம். ரெண்டு பக்கம் பழக்கிறதுக்கு வேணுனாலும் இல்லை கூட ஏதாவது காளை இருந்து கொண்டு போய் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஓட்டலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல பெருவிட்டாக வந்து சேர்கிறதுக்கு 100% கேரண்டி. இப்போவே 15 கோடி உயரம் இருக்குது. இன்னும் 4 பல் 6 பல் போடல் மாடு நல்லா மொக்க மாடு ஆகிக்கும். ஹைட்டு வெயிட்லேயும் நல்லா பெருமாடு, குணவனத்துலேயும் நல்லா அமைதியாக இருக்கும். வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 47,000 ரூபாய். வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் எங்கேருந்து நீங்கள் வாங்கினீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோவில் போடக்கூடிய மாடு கன்று எது பிடிச்சிருந்தாலும் எப்பவும் போல் நீங்கள் தேதியை தெளிவாக பார்த்துட்டு விலை விவரத்தை கேட்டுட்டு ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்குங்க. அட்வான்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் 5000 ரூபாயை கண்டிப்பாக பண்ணணுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை, முழு வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுக்குறோங்க. கிலோமீட்டருக்கு 5 ரூபாயின்னு போடுவோம். அதை போட்டுட்டு 100 கிலோமீட்டர் வந்ததுன்னா நீங்கள் 50 கிலோமீட்டருக்கு உண்டான, அதாவது 100 கிலோமீட்டர் வருது அப்படின்னா கிலோமீட்டருக்கு 5 ரூபாய்னா 1500 ரூபா வருங்க. அந்த மாதிரி 500 கிலோமீட்டர் வருதுன்னா எந்த 10,000 ரூபா வருதுன்னா நீங்கள் 5000 கொடுத்தா போதும். 5000 ரூபாய் வருதுன்னா நீங்கள் ஒரு 5000 ரூபா 2500 ரூபா கொடுத்தா போதும். அந்த அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை 100% எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக்லா வண்டி விற்பனை பதிவாக இருக்குதுங்க. அதையும் வந்து தெளிவாக பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு மயில காலக்கன்று வருது, அதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அவசரப்பட்டு தயவுசெய்து கூப்பிட வேண்டாங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. வீடியோவில் பார்க்குறது ரேக்லா வண்டிங்க. வண்டிக்கு ஏதாவது பார்த்திங்கன்னா செஞ்சு ஒரு 2-3 வருஷம் இருக்குங்க. பாடி வந்து 1.5க்கு 3, சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி சக்கரம் போட்டிருக்குது. சின்ன வீல் வண்டிங்க. சின்ன கண்ணுக்கு பழக்கம் இருக்கும், தாராளமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மற்றபடி குறைபாடுகள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கொண்டு போய் வச்சு ஒரு சர்வீஸ் பண்ணிக்கலாம். வீல் பேரிங் போக்குவரத்து எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நுகம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நுகம், ஏற்கால், சைடு பலகை, சோபா செட்டு எல்லாமே தெளிவாக இருக்கும். சக்கரத்தில் வீல்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இப்போது நீங்கள் கொண்டு போனாலும் தாராளமாக நீங்கள் ஓட்டுற அளவுக்கு வண்டி ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. அதுக்கப்புறமா உங்கள் டேஸ்ட்டுக்கு என்ன வேணுமோ ஓட்டி ஒரு 5-6 மாதம் கழிச்சு உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். வண்டியை பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தே தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணுகளில் பழக்கிறதுக்கு அருமையான வண்டியாக இருக்கும். ஒரு வயசு 1.5 வயசு கண்ணுகளில் பழக்கிறதுக்கு தெளிவான வண்டிங்க. வெயிட்லெஸ்ஸான வண்டி தான். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த பதிவை தொடர்ந்து அதுக்கு அப்படியே மயிலக்கன்று காலக்கன்று வருது, அதையும் பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க.
அடுத்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று, தெளிவான கன்று, காளைக்கன்று வந்துருக்குது. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. நல்ல குண்டு குண்டாக ஒரு மாடு வேணும். நல்லா கொழுக்கு முழுக்குன்னு தெளிவான ஒரு கோழி குண்டாட்ட தெளிவான ஒரு மாடு வேணும். உங்களுக்கு திமிழ் ஏற்றத்தில், புறமாடு ஏற்றத்தில், நல்ல பெருவெட்டில், கொம்பு தலையும் நல்ல நந்தி மாதிரி தெளிவாக இருக்கக்கூடிய கொம்பு தலையில் சுறுசுறுப்பாக இருக்கணும். நல்ல வெள்ளை மயிலே வந்து சேருங்க. இது வந்து கற்கா மயிலே ஆகாது, வெள்ளை மயிலே வந்து சேருங்க. மற்றபடி சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மாதம் ஆகுது. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் இறக்கமாக காமிக்குங்க. மற்றபடி உங்களுக்கு கழிப்புகள் அப்படிங்கிறது பெருசு எதுவும் கிடையாது. தாடை வந்து இந்த கண்ணுக்கு பால் தாடை இருக்குது. இதெல்லாம் காயடிச்சு காது வரணும்னா கொஞ்சம் பால் தாடை வத்தமுங்க. கண்ணு நல்ல மாதிரி கொம்பில், கண்ணாமூடியில், திமிழ் ஏற்றத்தில், நெட்டு நீளத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் தான் இருக்கும். நல்ல கைகள் ஊக்கம் இருக்குங்க. ரொம்ப பெருமாடு வேணும், நல்ல முரட்டு சைஸான ஒரு ஹெவியான ஒரு காளையாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. கண்ணு நல்ல இளவான கண்ணு, நல்ல ஒரு ஸ்டைலான காளையாக இருக்குங்க. நாளைக்கு ரோட்டில் கொண்டு போனாலும் நல்ல ஒரு மரியாதையாக கொண்டு வர அளவுக்கு நல்ல தெளிவான காளையாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க.